அழாதம்மா, உன் துக்கமெல்லாம் சந்தோஷமா மாற போகுதுமா. நான் சொல்லலம்மா, இயேசுவே சொல்றாரு. இயேசு சொன்னா சொன்னதுதாம்மா. விதவை தாய்க்கு ஒரே ஒரு வாலிப மகன் இருந்தான். அந்த வாலிப பையன் இறந்து போயிட்டான். மகனை நினைச்சு தலைவரி கோலமா அழுகையா அழுதா. அடக்கம் பண்ண கொண்டு போனாங்க. தாயும் பின்னாலே அழுதுகிட்டே வந்தான். அப்பதான் இயேசு எதிரில வந்தாரு. அந்த தாய் மேல மனசு உருகி அழாதமான்னு சொன்னாரு. அந்த தாய் சொன்னா, நீங்க அழாதன்னு சொன்னாக்க நான் எப்படியா அழாம இருக்க முடியும்? செத்து போன என் மகன் உயிரோடையா வர போறோம் அப்படின்னு சொன்னான். இயேசு அந்த பாடையை தொட்டு வாலிபனே எழுந்துரு அப்படின்னாரு. இப்ப வாலிப பையன் எழுந்து தாயை கூட்டிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு போயிட்டான். இந்த தாயோட துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறிட்டுமா. கல்லறைக்கு போன பையன் வீட்டுக்கு திரும்பி வந்து கல்யாணம் முடிச்சு புள்ள குட்டியோட சந்தோஷமா வாழ்ந்தான். கல்லறைக்கு போன பையனை கல்யாண மேடையில தாய் பார்க்கும்போது அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதாமா இயேசு கிறிஸ்து.